கொல்கத்தா டாக்டரை கெடுத்தது நான் தான், அந்த டாக்டரை கொடூரமா கொலை பண்ணது நான் தான், எல்லாமே நான் தான் அப்படின்னு செஞ்சது அத்தனையும் ஒளிவு மறைவு இல்லாம ஒண்ணு விடாம நிமிஷத்துக்கு நிமிஷம் மாறாம அப்படியே சிரிச்சுக்கிட்டே சொன்னான் பார்த்தீங்களா? அவன் இன்னைக்கு நான் அவன் இல்லை அப்படின்னு கை தூக்கி இருக்கான். ஐயா, எனக்கும் அதுக்கு எந்த சம்மந்தமும் இல்லைங்க, தேவையில்லாம என்னை இழுத்து விட்டு வேடிக்கை பார்க்குறாங்க, நான் ஒரு அப்பாவி, அந்த டாக்டர் யாருன்னு எனக்கு தெரியாது, ஆர்ஜிகார் ஹாஸ்பிட்டலில் ஒரு கொலை நடந்திருக்கா அப்படின்ற அளவுக்கு மறுபடியும் கேட்டுக்கிறான் கஸ்டடியில் இருக்கிற பையன். இந்த பக்கம் பிரின்சிபல் அந்த சந்தீப் கோஷ், அவருக்கு இந்த கொலைக்கு என்னடா சம்பந்தம் அப்படின்னு எதையாச்சும் கண்டுபிடிச்சு சொல்லலாம்னு பார்த்தா எப்பயோ நடந்த மேட்டருக்கு போயிட்டாங்க, பினான்சியல் அந்த கிரைமுக்கு போயிட்டாங்க. அதுல இவர் ஃப்ராடு பண்ணியிருக்காரு. இப்ப அதையா கேட்டாங்க, எப்போ கொடுத்த கம்ப்ளைண்ட்டுக்கு எப்படா ஆக்ஷன் எடுக்கிறீங்க? இந்த ஆள் மேலே 2022 21 அப்பையிலேருந்து இந்த கம்ப்ளைண்ட் ஏகப்பட்டது இருக்கு, அப்பையெல்லாம் ஆக்ஷன் எடுக்காம இப்போ ஓடி வந்து அந்த கம்ப்ளைண்ட்டுக்கு இந்த ஆக்ஷன் எடுக்கிறாங்க. ஒரு பக்கம் ஏரியாவில் இருக்க அத்தனை பேர் இவன் ஒரு மாதிரி, இவன் மேல 4 பொண்டாட்டி, 4 பொண்டாட்டியில 3 வந்து பிரிஞ்சு போயிடுச்சு, 1 செத்து போயிடுச்சு, 3 பேருமே ஸ்டேட்மெண்ட் ஒரே மாதிரி. இதுல வேற முழுகாம இருக்க ஒரு பொண்டாட்டியை உதச்சு அந்த கருவை கலைச்சு முழுசா முடிச்சுட்டேன்னு அவன் மாமியா வேற பேசுது. டாக்டர் அந்த பேஷண்ட்ல ஒருத்தரை ஃபாலோ பண்ணி ட்ரேஸ் பண்ணி ஃபோன் நம்பரை வாங்கி அவங்கள போட்டு டார்ச்சர் பண்ணியிருக்கான்னு சொல்லுது. ரெட் லைட் ஏரியாவில் உட்காந்துட்டு வெளியில வர்றப்ப ரோட்ல போற வர பொண்ணுங்கள்ட்ட எல்லாம் பிஹேவ் பண்ணியிருக்கா சொல்ல முடியாத அளவுக்கு அப்படின்றதையும் கொடுக்குறாங்க. இதெல்லாம் விட்டுட்டு அவனை சைக்காலஜிக்கலாக அனலைஸ் பண்ண அந்த டாக்டர் கொடுத்த சர்டிஃபிகேட்டு இவன் வந்து பெர்வர்ட் மட்டும் இல்லை, அதாவது இந்த உமனைஸ் இந்த பொம்பளை பித்து பிடிச்சவன் மட்டும் இல்லை, இது ஒரு மிருகம். இது எல்லாத்தையும் தாண்டி அந்த பொண்ணு உடம்புலேருந்து எடுக்கப்பட்ட டிஎன்ஏ அந்த நகை கண்ணுல உள்ளது, இது அத்தனையும் அவனுக்கு அப்படியே மேட்ச் ஆகுது. இது எல்லாம் என்னதான் மேட்ச் ஆனாலும் நான் அவன் இல்லைன்னு ஒரே வார்த்தையா சொல்லிட்டு போயிட்டான். இப்ப அந்த பாலிகிராஃப் டெஸ்ட் எடுக்கிறதுக்கு நான் தயாரா இருக்கேன்றான். உள்ளுக்குள்ள என்ன பண்ண போறாங்கன்னு புரியல. அதாவது என்டையரா எல்லாரும் மாத்தி இப்ப கோர்ட்டு கேள்வி கேட்க முடியல. ஏன்டா நீங்க சொன்னதுதான் நம்பிதானே நாங்க இத்தனை நாளா சொல்லிக்கிட்டு இருந்தோம், ஊருக்குள்ள அவ்வளவு எழுதிக்கிட்டு இருந்தாங்களா, நீங்க ஒவ்வொன்றா சொல்ல சொல்ல தானே எழுதிட்டு இருந்தாங்க. இப்ப திருதிருப்புன்னு வந்துட்டு யாருமே இல்லை. எதுக்காக? ஒவ்வொருத்தரா உள்ளுக்குள்ள இன்வால்வ் ஆயிருக்காங்கன்றதுனால பெரிய பெரிய ஆளுகள்லாம் ஒவ்வொரு ஆளுங்க பேரா உள்ளுக்குள்ள அடிபட்டு வருது. அந்த ஒரு ஹாஸ்பிட்டல்ல ஆரம்பிச்சு இன்னும் எவ்வளவு தூரம் உள்ளுக்குள்ள யார் யார் என்னென்ன வேலை பண்ணியிருக்காங்க இவ்வளவு நாளான்றது யாருக்கும் தெரியல. ஒரு வேளை எல்லாம் வெளியில வந்துருமோ? மம்தா பானர்ஜி முத கொண்டு பர்சனலா அந்த பிரின்சிபலுக்கு லெட்டர் எழுதுற ரேஞ்சுக்கு ஆகி போச்சு. இப்ப கேஸை எந்த அப்ப அந்த பொண்ணு உண்மையில தானாவே தற்கொலை உண்மையில தற்கொலை தானே. பல்ல உடைச்சு கடிச்சு, எப்படி கடிச்சிருக்கும், வயிற்றுல குத்தி காலை ரெண்டா உடைச்சு அந்த பிள்ளையெல்லாம் பண்ணியிருக்கும் கூட எல்லாத்தையும் அந்த புள்ள அந்த சித்திரவதை அனுபவிச்சு அந்த 14 இன்ச்சுரி 15 இன்ச்சுரி அந்த ரத்த கட்டு உள்ளுக்குள்ள லங்ஸுக்குள்ள அது அத்தனையும் அந்த புள்ளையே பண்ணுச்சுன்னு வச்சுக்கலாம். அந்த புள்ள தன்னை தானே கற்பழிச்சுக்க முடியுமா ஒரு பொண்ணு? இல்லப்பா கேட்குற, அதையும் அதுவே பண்ணுச்சுன்னு சொல்ல போறாங்களே. ஏற்கனவே சூசைடு தானே சொன்னாங்க. இப்போ அதை ஒட்டு மொத்தமாக சூசைடு வேர்ல்டு ரெக்கார்டு, தன்னைத்தானே கற்பழிச்சுக்கிட்ட ஒரு பொண்ணு வேர்ல்டு இந்தியா வேற எங்கேயாவது உலகத்தில் நடக்க முடியுமா? ஏலியன் வேர்ல்டில் கூட இப்படிலாம் நடக்காது. ஒரு ஜெண்டரு அதே ஜெண்டரை அவங்களே தானாக வந்து கற்பழிச்சுக்கிறதுன்றது அப்படித்தானே இது எல்லாத்தையும் இப்போ கொண்டு போயிட்டு இருக்காங்க. எதையுமே நம்மளால இப்போ நீ பண்ணது அத்தனையும் சொன்னது அத்தனையும் பொய்ன்றா அந்த சஞ்சய் ராய். இதுக்கு முன்னாடி வந்து நான் உங்ககிட்ட சும்மா விளையாட்டுக்கு சொன்னேன், நான் சொன்னது எல்லாத்தையும் நீங்கள் உண்மையே நம்பிட்டீங்க அப்படின்ற மாதிரிய மறுபடியும் பேட்டிட்டு இதுக்கு கேட்டால் நானும் சில பேர்கிட்ட கேட்டேன், ஏங்க இப்படி சொல்லிவிட்டு மறுபடியும் சொல்லிட்டானே, சட்டத்தில் இதுக்கெல்லாம் இடம் இருக்கா, இதெல்லாம் ஒத்துக்குவாங்களா நம்புவாங்களா, என்னங்க பண்ணுறது, நம்ம ஊர் சட்டம் அப்படி இருக்குது, அதுக்கு அவனுக்கு முழு ரைட்ஸ் இருக்குது, ஒத்துக்கிறதுக்கும் முழு ரைட்ஸ் இருக்குது, ஒத்துக்கிட்டதை இல்லைன்னு சொல்கிறதுக்கும் முழு ரைட்ஸ் இருக்குது. அதை கண்டுபிடிக்க வேண்டியது இவன் எப்போ முடிகிறது இதெல்லாம்? இதுக்கு மேலே என்ன ஆதாரம் வேணும்? அவன் இது அதை என்ன எத்தனை பேர் இருக்கான்னு கண்டுபிடிக்கிறான்னு சொன்னால் இருக்கிற ஒருத்தனையும் இல்லைன்னு சொல்கிற அளவுக்கு ஆக்கி விட்டுருவாங்க போல. நம்புவோம், அந்த பொண்ணு தன்னைத்தானே கற்பழிச்சுக்கிட்டு, தன்னைத்தானே காலை உடச்சிக்கிட்டு, தன்னைத்தானே பல்ல உடச்சிக்கிட்டு, லிப்பை இழுத்துக்கிட்டு அந்த பொண்ணு தற்கொலை பண்ணிக்கிச்சு. போதுமா? நிம்மதியாக தொடக்கேச முடிச்சிடலாம்.